வணக்கம் தமிழ் தான் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன் பயிரிலேருந்து. என் தம்பி பாலா தான் உங்களுக்கு தேக்கங்கிழங்கு எப்படி ஊன போகிறோம் அப்படின்னு காமிக்க போகிறான். ஒரு கடப்பாரை கம்பி இருந்தால் போதுங்க. நல்ல ஒரு ஆழம் குழி எடுத்துக்கிட்டு இது வந்து இரநூத்தி ஐம்பது nilambur தேக்கங்கிழங்கு, கேரளா nilambur தேக்கு, உலக புகழ்பெற்ற nilambur தேக்கு. இது வாங்கி அனுப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் தம்பி அஜீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா நிலம்பூர் கிராமத்தை சேர்ந்த என் தம்பி தான் வாங்கி அனுப்பி வச்சான். ஒரு கிழங்கோட விலை இருபத்தி ஒரு ரூபான்னு சொல்லிட்டு கொரியர் சார்ஜ் இல்லாமல் எனக்கு அனுப்பி வச்சாப்புல. இந்த தம்பி அஜீஸ் எனக்கு எப்படி தெரியும்னா, என்னோடய ஹோட்டலில் ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ஹோட்டலில் வேலை பார்த்தாப்புல. அப்போ ஆயிரத்தி ஐநூறு தேக்கங்கிழங்கு நான் வாங்கி என்னோடய தோப்பில் நட்டேன், பார்டர் கிராப்பாக நட்டேன். அதில் ஒரு முந்நூறு பெரிய மரங்கள் இருக்குது, பாக்கியெல்லாம் காற்றுல விழுந்துருச்சு. இப்போ நிறையா மரங்கள் விழும்போது அதுவும் காற்றுல விழுந்துருச்சு. ஒரு முந்நூறு மரங்கள் இப்போ நிற்கிது. எப்படி ஊன்றாங்கன்னு காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. பொறுத்தவரைக்கும் தண்ணி தேங்க நிற்கக்கூடாது. எங்களோட வயல்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, மேலேருந்து இப்போ அப்படி வந்து அதுக்கு வந்து மே மேடு பள்ளம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி தேங்காது, தண்ணி ஓடு தண்ணியாக அப்படி நின்று. மழைக்கு தேக்க பொறுத்த வரைக்கும் மழை தண்ணி தேங்கியே நிற்கிது, ஒரு வாரத்துக்கு நிற்கிது, ரெண்டு வாரத்துக்கு நிற்கிதுன்னா மறந்துடுங்க, தேக்க நடாதீங்க. சரியா? வளர்ச்சி அடையாது, அழுகி போயிடும். மரம் எப்படின்னா nilambur தேக்கு தான் விலை அதிகமான அப்படிலாம் இல்லை. மரம் வந்து எந்த தேக்க மரம்னு தேக்க நடுங்க. கம்பீரம், அதோட உயரம், அதோட ஸ்ட்ரக்சரு, அதோட வயசுக்கு தாங்க காசுங்க. சரியா? அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.